Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யூடியூப்போட ஒரு லேட்டஸ்ட் அப்டேட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப் வந்து யூடியூப் கோர்சஸ்னு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், பிளேலிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட பிளேலிஸ்டே மாதிரி தான் யூடியூப் கோர்சஸ்னு ஒன்று இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரியேட்டர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதோட ஃபியூச்சர்ஸ் என்ன, அதை வச்சு நம்ம சேனலை எப்படி ஈஸியாக க்ரோத் பண்ணலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் அக்சஸ் பண்ண முடியாது. மேபி இந்த ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் வழியாகவும் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒய்டி ஸ்டூடியோவை லாகின் பண்ணிக்கோங்க. ஒய்டி ஸ்டூடியோ நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா டேஷ்போர்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நிற்கும் இல்லைங்களா? ஸோ டேஷ்போர்டுக்கு எடுத்து நீங்கள் கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும், inspiration tab, video, shorts, live. இதுவும் நான் அடிஷ்னலாக சொல்லிக்கிறேன். கொலாபரேஷன் டேபும் இப்போ இருக்கும். நீங்கள் ஏதாவது வீடியோவை கொலாபரேட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த இன்ஃபர்மேஷனும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து புதுசாக வந்திருக்கு பார்த்தீங்களா கோர்சஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கோர்சஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இந்த கோர்சஸோட வீடியோ வந்து 12 கவுண்ட் இருக்கு. சரி, கோர்சஸ்னா என்ன, பிளேலிஸ்ட்டுக்கும் இதுக்கு என்ன டிஃபரெண்ட் அப்படின்னு நாங்கள் தான் நம்ம ஃபர்ஸ்ட் மெயினாக பார்ப்போம். பிளேலிஸ்ட்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேலிஸ்ட்ல நீங்க எத்தனை வீடியோனாலும் வச்சுக்கலாம். கோர்சஸ்ங்கிறதையும் அதே மாதிரி தான் ஒரு கோர்ஸ் கிரியேட் பண்ணிட்டு நீங்க எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ அதுக்கும் இதுக்கும் மெயின் டிஃபரெண்ட் என்னன்னா, பிளேலிஸ்ட்ல வந்து நீங்க என்னென்ன வீடியோனாலும் நீங்க அப்லோட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? அது ஒரு ஆர்டரே இல்லாம தான் இருக்கும். நீங்க மல்டிபிள் வீடியோ வச்சுக்கலாம். ஆனா கோர்சஸ் வந்து அப்படி கிடையாது. இது ஒரு ஸ்ட்ரக்சர் ஓரியன்டா இருக்கும். சிம்பிளா சொல்ல போனா ஒரு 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 புக்கை வாங்கிட்டு நம்ம ஒரு கோர்ஸ் படிக்கிறோம்னா எப்படி இருக்குமோ அந்த ஸ்ட்ரக்சர் மாதிரி நீங்க கிரியேட் பண்ணணும். இது நீங்களும் போயிட்டு கண்டென்ட்ல போயிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது தெரியும். அதுக்கப்புறம் உங்களோட எக்ஸிஸ்டிங் பிளேலிஸ்டையே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கோர்ஸா கன்வெர்ட் பண்ணலாம். நம்ம எப்படி ஒரு கோர்ஸ் கிரியேட் பண்ண போறோம் எல்லாத்தையுமே பார்க்க போறோம். ஸோ அது ஒரு மெயின் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? பிளேலிஸ்ட்டுக்கும் கோர்ஸுக்கும் மெயின் டிஃபரன்ஸ் என்னன்னா, பிளேலிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது எப்பவுமே நீங்க பப்ளிக்னு வச்சு எல்லாமே பண்ணிக்கலாம். பட் ஆனா கோர்சஸ் வந்து நீங்க கிரியேட் பண்ணிட்டு மானிட்டேஷன் வாங்கினவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை பெய்டாவும் வச்சுக்கலாம், ஃப்ரீயாவும் வச்சுக்கலாம். சரிங்க, அதெல்லாம் ஓகே. மெயின் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா வந்து பீப்புள் சர்ச் பண்ணும்போது கம்பேர் வித் பிளேலிஸ்ட், அதாவது பிளேலிஸ்ட்டை விட கோர்சஸ் வீடியோ வந்து இன்னும் வந்து சர்ச்சபிள், அதாவது ரெக்கமெண்டேஷன்ல சர்ச் பண்ணும்போது, அதாவது சர்ச் பண்ணும்போது எல்லாமே யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா கோர்சஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும். பிளேலிஸ்ட்டை விட கோர்சஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட நீங்க எப்படி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்றீங்களோ அதே மாதிரி தான் நீங்க ஒரு கோர்சஸ்க்குள்ள போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? இப்ப நான் ஒரு கோர்சஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறேன், அதனால எனக்கு இப்படி தெரியுது. சரிங்களா? நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா கோர்சஸை வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இது தேவை இல்லைன்னா இதை வந்து பிளேலிஸ்டா கூட நீங்க மாத்திக்கலாம். இப்போ ஒரு கோர்சஸ் கிரியேட் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, அதே வந்து நம்ம தேவை இல்லைன்னா நீங்க வந்து திரும்ப இது கூட மாத்திக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த கிரியேட்டை கொடுக்குறேன். கிரியேட்ல வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்களா? இப்போ நியூ கோர்சஸ், இப்போ நான் ஒரு நியூ கோர்சஸ் கிரியேட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு நியூ கோர்சஸ் வந்து நான் என்ன கிரியேட் பண்ண போறேன்னா யூடியூப் டிப்ஸ்னே வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். யூடியூப் டிப்ஸ் நீங்களும் இந்த டைட்டில் டிஸ்கிரிப்ஷன்லாம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ற மாதிரி கரெக்டா தேடுற மாதிரி வைங்க, கொச்ச கொச்சன்னு வைக்காதீங்க. இப்போ ஒரு கோர்ஸ் கிரியேட் பண்றோம். சரிங்களா? The course is a type of playlist. Create course, add existing or content. So வந்து நீங்க சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நீங்க வீடியோவை வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க, மானிட்டேஷன் வாங்கினவங்க தனியா டைரக்டாவே இதுக்குள்ள அப்லோட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க வீடியோ அப்லோட் பண்ணாம டைரக்டாவே அப்லோட் பண்ணிட்டு இதை பேன்னு நீங்க வச்சுட்டீங்கன்னா அந்த கோர்சஸை வந்து யார் யார் பாக்குறாங்களோ அவங்க வந்து பே பண்ணாதான் உங்களோட வீடியோ பார்க்கலாம். இது மானிட்டேஷன் வாங்கினவங்களுக்கு தான். சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே நீங்க ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணும்போது என்ன இருக்குமோ அதே தான். அதுக்கப்புறம் ஆட் வீடியோன்னு இருக்கு பாருங்க. ஆட் வீடியோனா சூஸ் எக்ஸிஸ்டிங் வீடியோ அப்படின்னு இருக்கு. நான் வந்து ஃபர்ஸ்ட் கிரியேட்னு கொடுத்துறேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும். நான் இப்போ ஒன்று கிரியேட் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ இந்த கோர்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ இல்ல, ஆட் வீடியோ கொடுக்குறேன். அது என்ன சொல்லுது பாருங்க, upload new video. Upload new வீடியோனா நீங்க இதுவரை அப்லோடே யூடியூப்ல பண்ணாத வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம். சூஸ் எக்ஸிஸ்டிங் வீடியோனா உங்களோட பழைய வீடியோ ஏதாவது நீங்க பண்ணிக்கலாம். நான் வந்து இது யூடியூப் டிப்ஸ்ன்னு தானே போட்டிருக்கேன், அதனால என்னோட யூடியூப் டிப்ஸ்ன்னு இருக்கிறது எல்லாமே நான் சும்மா எடுக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்போட இது ஒன்று டிக் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்களும் அதுக்கு இதை டிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன இது யூடியூப் கொலாபரேட்டரும் இதுதான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் கஸ்டமைசேஷன் வேண்டாம். ஸோ மினிமம் வந்து எத்தனை வீடியோ இருக்கணும்? இப்போ நான் 2 வீடியோ கொடுத்துட்டு டன் கொடுத்தா என்ன ஆகுதான்னு பார்ப்போமா? ஆகுது. ஸோ ஒரு கோர்சஸ்ல வந்து 2 வீடியோ இருந்தாலும் ஓகே ஆகுது. சரிங்களா? இப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க அந்த கோர்சஸ்க்குள்ள போயிட்டு நீங்க உங்களுக்கு என்னென்ன வீடியோ தேவையோ நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம் அல்லது ரிமூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து பேக் போறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னோட இதுல 2 கோர்சஸ் இருக்கு. சரிங்களா? ஒன்னு யூடியூப் டிப்ஸ்னு ஒரு கோர்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேன்வா பிகினர்ஸ், கேன்வாவை பத்தி ஒரு கோர்சஸ் இருக்கு. இந்த டிக் பண்ணிட்டு இதை நீங்க பிளேலிஸ்டாவும் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா டெலிட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ள நீங்க வீடியோ ஆட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அது மேல ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட்ல வீடியோன்னு வரும். வீடியோல போயிட்டு நீங்க இந்த இருக்கு பாத்தீங்களா ஆட் வீடியோ கொடுத்தீங்கன்னா upload new video, choose existing video. நான் மறுபடியும் ஏதாவது வீடியோ உங்களுக்கு ஆட் பண்ணி காட்டுறேன். இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னு பார்க்குமா? இன்க்ரீஸ் சப்ஸ்கிரைபர்னு போட்டோம்னா இது இந்த 2 வீடியோ இருக்கு. இன்க்ரீஸ் சப்ஸ்கிரைபர்னு ஒரு 3 வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 3 வீடியோவும் சூஸ் பண்ணிட்டு டன்னு கொடுத்துட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2 பிளேலிஸ்ட் இருக்கு, சாரி 2 கோர்சஸ் வந்து நம்ம இப்போ கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து பேக் போறேன். இப்போ போய் நீங்க பாத்தீங்கன்னா இதுல எவ்வளவு நேரம் இருக்கு, இதுல 12 வீடியோ இருக்கு, இதா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரும், ஏதாவது பிளேலிஸ்டையே என்னால கோர்சஸா கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற எல்லா பிளேலிஸ்ட்டும் இருக்கு பாத்தீங்களா. இப்போ உங்களுக்கு இந்த பிளேலிஸ்ட் இருக்கு, டெக்னாலஜி டிப்ஸ்ன்னு இருக்கு. இந்த பிளேலிஸ்ட் ஆப்ஷன்ல போயிட்டு செட்டஸ் கோர்ஸ் அப்படின்னு நான் கொடுத்துட்டோம்னா இது கோர்ஸா மாறிடும். இப்போ அதுக்கும் வந்து பேர் கேக்குது. நான் வந்து டெக்னாலஜின்னு அதே நேம் கொடுக்க முடியுதான்னு பாக்குறேன். அதாவது பிளேலிஸ்ட் நேமும் இதுவும் கொடுத்தாலும் அலோவ் பண்ணிக்குது. அப்படின்னா பிளேலிஸ்ட் நேமும் கோர்ஸ் நேமும் வந்து ஒன்னா இருக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா டெக்னாலஜின்னு 3 கோர்சஸ் வந்திருக்கு. சரிங்களா? சரி, இதோட மெயின் யூஸ் என்னன்னா, நீங்க இந்த கோர்ஸ் வந்து நீங்க உங்களுக்கே தெரியும், இதுல 12 வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் வந்து பாக்குறாங்கன்னா எங்க விட்டுருக்காங்கன்னு அவங்களுக்கு ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இந்த கோர்ஸோட டூரேஷன் என்னன்னு தெரியும். இந்த கோர்ஸ் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்ச் மாதிரி கொடுக்கும். நார்மலா போயிட்டு நம்ம ஒரு ஆன்லைன்ல ஒரு கோர்ஸ் முடிச்சா நம்மளுக்கு ஒரு சர்டிபிகேட் தராங்கல்ல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல இது கோர்சஸ் அப்படின்னு ஒரு சின்ன ஸ்கொயர் பாக்ஸ்ல இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் வந்து கம்பர் வித் பிளேலிஸ்ட்டை விட இதை வந்து ரெக்கமெண்டேஷன் அதிகம் பண்ணும். இது எல்லோருமே பண்ணலாம். அதாவது நீங்க ஒரு தீபாவளி ஸ்வீட்ஸ் தான் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீபாவளி ஸ்வீட்ஸ் லெசன்ஸ்ன்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து காரமா இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன இருக்கோ நீங்க வந்து கோர்ஸா பண்ணிக்கலாம். மானிட்டேஷன் வாங்கினவங்க அதை வந்து பெய்டாவும் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாவும் பண்ணிக்கலாம். இதை நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னா, சரிங்க இது ஓகே நீங்க சொல்லிட்டீங்க இருக்கு, ஆனா வந்து என்னோட ஆடியன்ஸ் எல்லாம் சிஸ்டம் யூஸ் பண்ண மாட்டாங்களே, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்களே, மொபைல் தான் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இது எங்க காட்டும்னா உங்க சேனலுக்குள்ள போனோம்னா வாட்ச் பேஜ்ல காட்டும், அதே மாதிரி ரெக்கமெண்டேஷன்ல காட்டும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா எப்படி நம்ம இதுவரை படிச்சு முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது கிளியரா தெரியும். இன்டிமேஷன் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஸோ இது யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா மேபி நிறைய பேருக்கு இந்த ஆப்ஷன் இல்லாம இருக்கலாம். இருக்கிறவங்க நீங்களும் உங்களோட பிளேலிஸ்ட்டை ஒரு கோர்ஸா பண்ணுங்க. இதுவும் உங்களோட சேனல் குரோத்துக்கு டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்பவே வந்து யூஸ் ஆகும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி நம்ம போய் பாக்குறோம் அப்படின்ட்டு இன்னொரு இதுல போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? நன்றி, இப்போதைக்கு நன்றி. அடுத்து அதுல காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கோர்ஸ் படிச்ச இதுல நீங்க கமெண்ட் பண்ணிக்கலாம். இதுல வேணா கிரியேட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குயிட்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். அதாவது இந்த கோர்ஸ் படிச்சோடனே நீங்களே ஒரு ஒன் வேர்டு கொஸ்டின் மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க கரெக்டா படிச்சிருக்காங்கன்னு ஒரு டெஸ்ட் எழுத மாதிரி பண்ணலாம். இதுவும் வந்து உங்க சேனல் குரோத்துக்கும் இதாகும். அதுக்கப்புறம் ஒரு கிரியேட்டருக்கும் ஒரு ஆடியன்ஸுக்கும் உள்ள பாண்டிங் ரிலேஷன்ஷிப்பும் வந்து இதுல ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ உங்களுக்கு டெமோக்காண்டி நான் இன்னொரு சேனலை லாகின் பண்ணிட்டு என்னோட சேனல்ல போய் பார்க்கறேன். என்னோட ஹோம் பேஜ்ல நீங்க கீழே அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா? அப்படி ஒவ்வொன்றா தெரியுதும் போது உங்களுக்கு அப்படி வாங்க கேன்வா கோர்சஸ் இந்த அப்டேட்டட் பண்ணது இருக்குங்களா? இதுல மெயினே என்னன்னா நீங்க வந்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்ல இருந்து எவ்வளவு கோர்சஸ் வந்து லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. டோட்டல் கோர்ஸ்ல 12 லெசன்ஸ் இருக்கு. 12 லெசன் மீன்ஸ் 12 வீடியோ இருக்கு. 3 ஹவர்ஸ் கோர்ஸ். அதுல 7 வீடியோ கம்ப்ளீட் இருக்கு. அவுட் ஆஃப் 12 கம்ப்ளீட் ஆயிருக்கு. நம்ம தேவைன்னா பிளே கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு தேவைன்னா நீங்க மெசேஜ் பண்ணிக்கலாம். இது அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷனை பாருங்க.
இதுல வந்து what included, engage in discussion with course. உங்களுக்கு கோர்ஸ் ரிலேட்டடா படிக்கும் போது யாருக்காவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க இதுல மெசேஜ் பண்ணிக்கலாம். அந்த கிரியேட்டர் வந்து கோர்ஸ் யார் கிரியேட் பண்ணாங்களோ அவங்க உங்களுக்கு டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் earn badge when you finish. நார்மலாவே ஒரு கோர்ஸ் முடிச்சா நம்மளுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி இங்கேயும் வந்து ஏர்ன் பேட்ச் ஒரு பேட்ச் மாதிரி கொடுக்குறாங்க when you finish this course. அதாவது யார் யார் ஆடியன்ஸ் பாக்குறாங்களோ, இது மெயினா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா, ஆடியன்ஸ்க்கும் உங்களுக்கும் உள்ள நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின் பண்றது ஈவன் நம்ம சேனலுக்கும் ரொம்ப க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு கோர்ஸா ஒரு பிளேலிஸ்டா இருக்கிறத விட ஒரு கோர்ஸா இருந்துச்சுன்னா நிறைய பேர் படிப்பாங்க, அவங்களுக்கும் எங்க மிஸ் பண்ணிருக்கோம் எங்க விட்டுருக்கோங்கிறது எல்லா இன்ஃபர்மேஷனும் இதுல உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு பதிவில்.